Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி மூன்றாம் நாளில் சந்திரகாந்தா தேவியின் ஆசியை பெற எப்படி வழிபடணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் பூஜிக்கப்படும் துர்கா தேவியின் வடிவம் என்றால் அது சந்திரகாந்தா தேவியாகும். சந்திரகாந்தா என்ற பெயருக்கு மணி போன்ற பிறை வடிவத்தை கொண்டவள் என்று பொருள். துர்கையின் இந்த வடிவம் நெற்றியை அலங்கரிக்கும் தனித்துவமான பிறை நிலவை குறிக்கிறது. இந்து புராணங்களின்படி பிரம்மச்சாரிணி அவதாரத்திற்கு பிறகு பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்ய முடிவு செய்தார். அந்த நேரத்தில் மகிஷாசுரன் தேவலோகம் உட்பட முழு பிரபஞ்சத்தையுமே கைப்பற்ற முயற்சித்து கொண்டிருந்தான். மகிஷாசுரனால் சந்திக்கும் துன்பத்தை கண்ட பார்வதி தேவி அசுரனை எதிர்த்து போராடி அமைதியையும் நல்லிணக்கத்தையும் மீட்டெடுக்க சந்திரகாந்தா தேவியாக மாற்றிக்கொண்டார். சந்திரகாந்தா தேவி ஒரு கடுமையான போர் வீரனை போன்ற வடிவத்தை எடுத்தார். அதுவும் 10 கைகளுடன் ஒவ்வொரு கையிலும் வாள், அம்புகள், திரிசூலங்கள், தாமரை மலர் போன்ற பல்வேறு ஆயுதங்களை ஏந்தியிருந்தார். இவரது மூன்றாவது கையில் மணி வடிவ பிறை நிலவை கொண்டிருப்பார். இது சுற்றுப்புறத்தை நேர்மறை ஆற்றலால் நிரப்புகிறது. பார்வதி தேவி சந்திரகாந்தா தேவியாக மாறும்போது அவளது கர்ஜனை இடி முழக்க மணியைப் போல எதிரொலித்ததாகவும் அதை கண்டு மகிஷாசுரனும் அவனது படையும் பயத்தால் நடுங்கியதாகவும் புராணங்கள் சொல்கிறது. சந்திரகாந்தா தேவிக்கும் மகிஷாசுரனின் படைகளுக்கும் இடையே ஒரு கடுமையான போர் நடந்தது. அவளுடைய வீரமும் தெய்வீக ஆயுதங்களும் தடுக்க முடியாதவையாக நிரூபிக்கப்பட்டன. இறுதியில் சந்திரகாந்தா தேவி மகிஷாசுரனை வென்று பிரபஞ்சத்தை காப்பாற்றினார். பார்வதி தேவியின் மூன்றாவது வடிவமான சந்திரகாந்தா தேவி துணிச்சல், தைரியம், அமைதி, அழகை குறிக்கிறாள். மேலும் அவள் 10 கைகளில் ஆயுதங்களை ஏந்தியவாறு நெற்றியில் பிறை நிலையுடன் சிங்கம் அல்லது புலி மீது சவாரி செய்வதாக காட்டப்படுகிறாள். சந்திரகாந்தா தேவிக்கான நிறம் ராயல் நீலம். இந்த நீல நிறம் துணிச்சல், அமைதி, தெய்வீக ஆற்றலை பிரதிபலிக்கிறது. மேலும் இது தேவியின் கடுமையான அதே சமயம் அமைதியான தன்மையை சித்தரிக்கிறது. நவராத்திரியின் மூன்றாம் நாளில் சந்திரகாந்தா தேவியின் ஆசையை பெற விரும்பினால் நீல நிற ஆடைகளை அணியுங்கள். சந்திரகாந்தா தேவிக்கு உகந்த பூ சாமந்தி. எனவே நவராத்திரியின் மூன்றாம் நாளில் சந்திரகாந்தா தேவிக்கு சாமந்தி பூவை படைத்து வழிபாடு செய்வது நல்லது. இதனால் எதிரிகளின் ஆபத்துக்களில் இருந்து விடுதலை கிடைக்கும், துணிச்சல் அதிகரிக்கும். ஏனெனில் சந்திரகாந்தா தேவி தைரியம் மற்றும் துணிச்சலின் அடையாளம். சந்திரகாந்தா தேவிக்கு பால் கொண்டு தயாரிக்கப்படும் ஏதேனும் பலகாரங்கள் ரொம்ப பிடிக்கும். எனவே பால் பாயாசம், பால் அல்வா, தயிர் சாதம் போன்றவற்றை படைத்து வழிபடுவது நல்லது. சந்திரகாந்தா தேவிக்கான மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹரீம் க்ளீம் ஸ்ரீம் சந்திரகாந்தாய நமக. இந்த சந்திரகாந்தா தேவிக்கான மந்திரத்தை நவராத்திரியின் மூன்றாம் நாளில் பாராயணம் செய்தால் சந்திரகாந்தா தேவியின் அருளால் துணிச்சல், தன்னம்பிக்கை போன்றவை அதிகரிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.